வணக்கம் பிள்ளைகள். நான் இன்னைக்கு புவியியல் பாடத்தில் நாம் வாழும் புவிக்கோளம் எனும் பாடத்தில் கண்டங்கள் பார்ப்போம். கண்டங்களும் அதனுடைய பரப்பளவும் பார்ப்போம். கண்டங்கள் 7 உள்ளது. அந்த என்னென்ன கண்டங்கள்னு பார்ப்போம். முதலாவது கண்டம் ஆசியா, 2 ஆப்பிரிக்கா, 3 வட அமெரிக்கா, அடுத்து தென் அமெரிக்கா, அப்புறம் அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. இப்போ அதனுடைய பரப்பளவை பார்ப்போம். ஆசியா கண்டத்தினுடைய பரப்பளவு 43.6 கிலோமீட்டர். ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய பரப்பளவு 30.3 கிலோமீட்டர். வட அமெரிக்காவினுடைய பரப்பளவு 25.3 கிலோமீட்டர். தென் அமெரிக்காட பரப்பளவு 17.8 கிலோமீட்டர். அண்டார்டிகாவினுடைய பரப்பளவு 14.0 கிலோமீட்டர். ஐரோப்பாவின் பரப்பளவு 10.5 கிலோமீட்டர். ஆஸ்திரேலியாவினுடைய பரப்பளவு 8.9 கிலோமீட்டர்.